குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ் மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 17/6/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:54. திதி இன்று அதிகாலை 4:28 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பிற்பகல் 1:48 வரை சித்திரை, பின்பு சுவாதி. நாம யோகம் இரவு 9:04 வரை பரிகம், பின்பு சிவம். கரணம் 5:12 வரை மாலை வணிசை கரணம், பின்பு பத்திரை கரணம். அமிர்தாதி யோகம், சித்த யோகம், அமிர்த யோகம் இரண்டும் இன்னைக்கு இருக்கு. நல்ல நேரம் காலை 6:30 இருந்து 7:30 வரை, மாலை 4:30 இருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 இருந்து 9 மணி வரை. யமகண்டம் பகல் 10:30 இருந்து 12 மணி வரை. குளிகை நண்பகல் 1:30 இருந்து 3 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 9:30 இருந்து 10:30 வரை, இரவு 7:30 இருந்து 8:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:48 வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் முழு நாளும் ஏகாதசி. அதுவும் திங்கட்கிழமையில ஏகாதசி வருவது சிறப்பு தான். சனிக்கிழமை தான் சிறப்புன்னு அர்த்தம் கிடையாது. திங்கட்கிழமையில வருவது ஏன்னா சந்திரனுடைய ஒரு நாள் இல்லையா? சந்திரன்னா யாரு? பெருமாளுடைய ஒரு நட்சத்திரம் வருகின்ற திருவோணம். அதனால பெருமாளுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். சில பேர் விரதம் இருக்கக்கூடியவர்கள் இன்று விரதம் இருக்கலாம். அதே போல இன்னைக்கு இன்னொரு விஷயம் உண்டு. பெருமாளுக்கு துளசி தான் போடணும்ன்றது இல்லை. இன்னைக்கு வில்வதளம் போட்டு அர்ச்சனை செய்தால் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு சிறப்பை தரும், சிவபெருமான் வழிபாடும் சிறப்பை தரும். இன்னைக்கு கொண்டு செல்லுகின்ற பொருள் அப்படின்னு சொல்லும் போது நெல்லிக்கனி ஒண்ணு சாப்பிட்டுட்டு போங்க. அதே போல ஏலக்காய் மட்டும் எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கோங்க. அது எத்தனை ஒன்னாலும் வச்சுக்கலாம். ஏலக்காய்க்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு, அதை எடுத்து செல்லலாம். இப்பொழுது கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். இன்னைக்கு பக்ரீத் கொண்டாடும் அத்தனை அன்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்ப கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் புத பகவானும் சுக்கிர பகவானும், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவானும் மாந்தி பகவானும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். இன்றைக்கு பெருமாள் வழிபாடு சிறப்பு, சிவபெருமான் வழிபாடு சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டோம். ஆனா இந்த வில்வதளம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த வில்வ தளத்தை எப்படி நம்ம அதை பயன்படுத்துவது, இந்த வில்வ தளத்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், அது எப்படி பூஜை செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இதை எழுதி கூட வச்சுக்கோங்க, இல்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வில்வம் என்று சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருவது யாரு? சிவபெருமானுக்கு பூஜிக்கப்படும் இலைதான் வில்வம். ஆனா திருத்தணியில பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு வில்வதளத்தால தான் பூஜை செய்கிறார்கள். அதே போல மார்கழி மாதத்தில் பாத்தீங்கன்னா பெருமாளுக்கு வில்வதளத்தால் பூஜை செய்வார்கள். இந்த வில்வம் அப்படின்னு சொல்லும் போது தேவலோகத்தை சேர்ந்த பஞ்ச தருக்கள் என வில்வம், பாதிரி, வன்னி, மா, மந்தாரை போன்ற மரங்கள் அழைக்கப்படுகின்றன. வில்வ இலை சிவனாகவும் அதன் முட்கள் சக்தியாகவும் கிளைகள் வேதங்களாகவும் வேர்கள் முக்கோடி தேவர்களாகவும் போற்றப்படுகின்றன இல்லைங்களா? அதனாலதான் வில்வம் சிவனுடைய குடும்பம் அப்படின்னு நாம சொல்கிறோம். இந்த வில்வ இலையால் சிவனை பூஜித்தால் 1,00,000 தங்க புஷ்பங்களை கொண்டு பூஜிப்பதற்கு சமம். சிவனுக்கு பிடித்த வில்வ இலை கொண்டு பூஜிக்க அவனை மிக அருகில் நெருங்க முடியும். சிவனின் அருளால் அருளை பெற முடியும். வில்வம் லக்ஷ்மி தேவியின் திருக்கரத்திலிருந்து தோன்றியதாக வராக புராணம் சொல்கிறது. வில்வ மரத்தை வழிபட்டால் லக்ஷ்மி தேவியின் அருள் பரிபூரணமாக கிட்டும். சிவபூஜை சமயத்தில் வில்வத்தால் அர்ச்சனை செய்தால் தீய சக்தி அகன்று தோஷங்கள் மறைந்து ஈசனது அருட்பார்வை கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது புராணங்கள். சிவன் திருவாதிரை நட்சத்திரம், அது எரி நட்சத்திரங்களாக விளங்குவதால் சிவனின் சூட்டினை தணிக்க நம் முன்னோர்கள் குளிமை பொருந்திய வில்வத்தை சாற்றி வழிபட்டனர். பூஜைக்கு பயன்படுத்துகிற வில்வத்தை சூரிய உதயத்திற்கு முன்பாக, நல்லா சூரிய உதயம் ஆவதற்கு முன்பாக பறிக்க வேண்டும். வில்வத்திற்கு நிர்மால்ய தோஷம் கிடையாது. எத்தனை நாட்கள் ஆனாலும் உலர்ந்து போனாலும் கூட பூஜைக்கு பயன்படுத்தலாம். அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி, நவமி, சதுர்த்தி, மாதப்பிறப்பு, சோமவாரம் போன்ற தினங்களில் வில்வத்தை பறிக்க கூடாது. இந்நாட்களில் பூஜைக்கு தேவையெனில் முதல் நாளே பறித்து வைக்க வேண்டும். பறித்து வைத்து கொண்டு ஓம் நமச்சிவாயா என்று ஜெபித்தால் காலனை வெல்லலாம். 3 இதழ் கொண்ட வில்வ இலையே பூஜைக்கு பயன்படுத்த வேண்டும். 7 ஜென்ம பாவங்கள் விலக ஒரு வில்வம் போதும்.
அதே போல துளசி செடியை வீட்டில் வளர்ப்பது போல் வில்வ இலையையும் வளர்க்கலாம். வில்வ மரத்தை வீட்டில் வளர்த்தால் அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனும், 1000 பேருக்கு அன்னதானம் செய்த பலனும், புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும், உலகில் உள்ள எல்லா சிவாலயங்களை தரிசித்த பலனும் கிடைக்கும். அதனால வில்வத்தால் நம் கருணை கடலான சிவபெருமானை துதித்து அவன் அருள் பெறுவோம் என்று சொல்லி இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷ ராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு பாடங்கள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு நாள். வெளியூர் பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் எல்லாம் நீங்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, எதிர்பாராத சில தன வரவுகள் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு அரசு பணியில இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இழுபறியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். தொட்ட காரியங்கள் அத்தனையும் சாதகமாக முடியும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திர தடை தாமதங்கள்லாம் விலகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மனசுல ஒரு புதிய சிந்தனைகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அதே போல மேல்நிலை கல்வி குறித்த எண்ணங்கள்லாம் இன்னைக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வழியில ஆதாயம் கிடைக்கும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் எதிர்காலம் குறித்த சில நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம், வாய்ப்பு ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் சில மாற்றமான சூழல்லாம் அமைகின்ற ஒரு நாளாக இருக்கும். இருந்தாலும் இன்றைய நாள் நீங்க எதை செய்தாலும் நிதானத்தோடு இன்னைக்கு செய்ய வேண்டிய ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசய எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் இன்னைக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயின் ஆரோக்கியத்தை பார்த்துக்க வேண்டியது மிக அவசியம். கல்வியில இருந்து வந்த ஆர்வமின்மை அதெல்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை இருக்கு. வண்டி வாகனம் பயணங்களால் எதிர்பார்ப்புகள் எல்லாம் அனுகூலமாக இருக்கும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக அமைகின்ற ஒரு நாள். பெரியோர்களின் ஆசி உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு தருணம். உயர் அதிகாரி பற்றிய புரிதெல்லாம் மேம்படும். மனதுல புதிய சிந்தனை ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் மந்தமான ஒரு சூழல் இருந்தாலும் ஓரளவுக்கு பணவரவு இருக்கின்ற ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த சோர்வு, அசதி இதெல்லாம் விலகுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிசயன் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இன்மையெல்லாம் குறையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு மந்தமான சூழ்நிலை இருக்கும். கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். அதே போல சக பணியாளர்களோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மை. உங்களுடைய அணுகுமுறையில சில மாற்றங்கள் ஏற்படும். வேலை செய்யும் இடத்தில் செல்வம் செல்வாக்கெல்லாம் உயரும். வழக்கு விஷயத்தில் சாதகமான சூழல்லாம் அமையும். நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறும். எழுத்து துறைகளில் சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். புதிய முயற்சிகளை வெற்றி காணக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிசயன் 6ஆம் எண், அதிர்ஷ்ட பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளா விலகும். பூரம் நட்சத்திர சாதகமான ஒரு நாளாக இருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்க தடைப்பட்ட வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. ஆன்மீக பணிகள்ல ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்ப உறுப்பினர்கள் அனுசரித்து செல்லுங்கள். மனசளவுல ஒரு புதிய பாதைகள்லாம் புலப்படுகின்ற ஒரு தருணம். உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்றைய நாள் சாதனை நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிசயன் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அங்கீகாரங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான மனசுல ஒரு தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்கும். அதையெல்லாம் நீங்க மனசுல போட்டு குழப்பிக்காதீங்க, தெளிவாய் இருங்க. தெளிவாய் இருந்தாலே எதையும் நமக்கு சமாளிக்க திறன் ஏற்படும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாக்குறுதி கொடுப்பதை குறைத்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் பற்றிய விமர்சனங்கள் சொல்லுவதை தவிர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனம் தேவை. நினைத்த காரியங்களை முடிப்பதில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். இன்றைய நாள் ஓரளவுக்கு மனசுல ஒரு நிம்மதி இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிசய நிறநாமே அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விமர்சனங்களை தவிர்க்க வேண்டியது அவசியம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, புதிய முயற்சிகள்ல எடுக்கும் போது கொஞ்சம் சிந்தித்து அந்த புதிய முயற்சியை எடுங்கள், செயல்படுங்கள். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். சிந்தனை போக்கில் கவனம் தேவை. குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். பயணங்கள் போது வேகத்தை காட்டாதீங்க, விவேகத்தோடு செல்லுங்கள். சக ஊழியர்களால் சிறு சிறு சங்கடங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தை பாக்கியம் கைகூடக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. இன்றைய நாள் ஓரளவுக்கு நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயம் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சில்வர் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சங்கடங்கள்லாம் மறையக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, உங்களுடைய வழக்கமான செயல்பாட்டுல இன்னைக்கு ஆதாயம் கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த முயற்சிகள்லாம் நிறைவேறும். நண்பர்களிடம் எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். இன்றைய தினம் வெற்றி நிறைந்த ஒரு நாளாகவும் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. மனதளவுல ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். அதே போல சில கடன் பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற ஒரு தருணம். கமிஷன் சம்பந்தப்பட்ட ஒரு வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கும். பெற்றோர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றி வைப்பீங்க. இன்றைய தினம் உடலில் இருந்து வந்த சோர்வு அசதி எல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிசயன் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாகவும், உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றுகின்ற ஒரு தருணமும் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் அன்பு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. தாய் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத சில திடீர் பண வரவு இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாள். பேச்சில மட்டும் கொஞ்சம் கவனத்தோட பேசுங்க.
நிதானத்தோட பேசுங்க, கோபம் இல்லாமல் பேசுங்கள். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அதே போல தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். புதிய முயற்சிகளை சில புதிய அனுபவங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிசய நிறநாமின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவங்கள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். பேச்சில மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. தடைப்பட்ட சில வேலைகள் எல்லாம் சுமூகமாக முடிகின்ற ஒரு தருணம் இருக்கு. விலகி சென்றவர்கள் விரும்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இன்றைய தினம் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கவனமா இருந்தா நன்றாக இருக்கும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். சக ஊழியர்களால் ஆதரவு இன்னைக்கு அவர்களால் நினைத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. இன்றைய நாள் பொறுமை சாந்தம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைத்துக் கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன வருத்தங்கள்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்கள் இன்றைய தினம் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலும் பதற்றமின்றி செயல்படுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணம். சக ஊழியர்களில் தனிப்பட்ட விஷயங்களை சொல்வதை தவிர்த்திருங்க. எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு ஏற்படும். உடலில் இழுபறியாக இருந்து வந்த வேலையெல்லாம் முடிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் அதுல ஒரு விவேகத்தை காட்டுங்கள். விவேகத்தோடு இன்னைக்கு செயல்படுவது மிகவும் நல்லது. ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு பொறுமையோடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்துட்டு போங்க. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பதற்றமின்றி செயல்பட வேண்டியது அவசியம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.